மேஷராசிக்காரர்களுக்கு அடுத்த நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள் அதாவது ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எப்படி இருக்க போகிறது எத்தகைய ஒரு காலகட்டமாக நம்ம வந்து ஜூன் கடைசிங்கிறது ஒரு இன்டர்வலா எடுத்துட்டோம்னா இன்டர்வலுக்கு அப்புறம் எப்படி இருக்க போகுது நம்ம திரைப்படத்தை நம்ம பார்ப்போம் முதல் ஆஃப் நல்லா இருக்கு செகண்ட் ஆஃப் நல்லா இல்லை அல்லது முதல் ஆஃப் நல்லா இல்ல செகண்ட் ஆஃப் நம்மளா இருக்கு அப்படிங்கிற மாத்தி நம்ம பேசுவோம் அது மாதிரி நம்மளுடைய ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி வரைக்கும் அடுத்த நூத்தி எண்பத்தி மூணு நாட்கள் எப்படி இருக்க போகிறதுங்கிறது நம்மளுடைய கிரக அமைப்புகளை வைத்து கோச்சார அமைப்புகளை வைத்து மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் வந்து அடைந்து அது மூலமாக நீங்கள் பலன் பெறலாம் வணக்கம் நான் உங்கள் அன்பான அன்பானி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளோட சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் பொதுவா பாத்தீங்கன்னா நம்மளுடைய கருத்துக்கள் வந்து சயின்டிபிக் வேதி முறையில ஜோதிட கருத்துக்களை சொல்லிக்கொண்டிருக்கிறோம் எந்த விதத்திலும் மூட போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த அந்த பிறவியில் செய்த பல பிறவிகள் செய்த கூட்டு கர்மா எப்படி இந்த பிறவியில் நம்மளுடைய வாழ்க்கையில் சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் எப்படி உருவெடுக்கிறதுன்றத நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் அதுக்கு ஒளி எப்படி வந்து ஜோதிடத்துல துணை புரிகிறது நம்ம பிறக்கும் பொழுது கிரகத்தோட நிலைகள் என்ன ஸ்தானபலம் என்ன திக்பலம் என்ன திரிக்பலம் என்ன அதை வைத்துதான் நம்மளுடைய கர்மா நம்மளுடைய வாழ்க்கையில செயல்பட்டு எத்தகைய ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ முடியுதுங்கிறது நம்ம தெரிஞ்சு கொண்டோமானால் ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைத்து கொண்டோமே ஆனால் நல்ல ஒரு வாழ்க்கையும் பிரச்சனை இல்லாத வாழ்க்கையும் வீண் விரயங்களும் வீண் சமய விரயங்கள் பொருள் விரயங்கள் இல்லாம வாழ முடியுங்கிறத நம்ம டீடைல நம்மளுடைய வீடியோஸ்ல பாத்துட்டு இருக்கோம் அந்த அடிப்படையில இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே பதினஞ்சாம் தேதி குரு திசை குரு பயிற்சி ஆகிவிட்டது மே பத்தொன்பது ராகுது பயிற்சி ஆகிவிட்டது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூன்று மாதம் முன்னாடியே சனிப்பெயர்ச்சியும் ஆகிவிட்டது ஒரு முப்பெரும் பயிற்சி நடந்து முடிந்ததுக்கு அப்புறம் தான் இந்த செகண்ட் ஆஃப் ஆஃப் டூ தௌசண்ட் ஃபைவ் வருதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் அது எத்தகைய ஒரு ஆண்டாக எத்தனை ஒரு ஒரு பாதி ஆண்டாக ஆறு மாச காலமாக இருக்க போகுதுங்கிறது மேஷராசிக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி முறையில பார்க்க போறோம் அப்படி பார்க்கும் பொழுது மூன்றாம் இடத்துல குருவும் பத்தாம் இடத்துல ராகுவும் ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு கேதுவும் வருகிறார் ஐந்தாம் இடத்துல கேது பதினொன்னாம் இடத்துல ராகு பன்னெண்டாம் இடத்துல சனி பதினொன்னும் ராகு கேதுகளால் நிரப்பப்படுகிறார்கள் பன்னெண்டாம் இடம் வந்து சனி சோ அப்படிங்கிறப்ப என்னாவது விரய சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஏழு நாள் சனி என்று சொல்லப்படுகிற முப்பது வருஷத்துக்கு ஒருத்தர வரக்கூடிய சனி விரைய சனிதான் முதல் வருடம் அடுத்த வருடம் ஜென்மசனி அடுத்த ரெண்டரை வருடம் பாதசனி சனி அதுல விரய சனி என்று சொல்லப்படுகிற முதல் ரெண்டரை வருடம் சாய் தாயின் நாலு மாசம் ஆயிடுச்சு மேசராசிக்காரர்கள் இத்தகைய கிரக அமைப்புகள் வைத்து பார்க்கும் பொழுது எப்படி ஒரு அமைப்பு எந்த மாதிரி ஒரு அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது சனி பன்னெண்டாம் இடத்துல விரயங்களை கொடுக்க போகிறார் ஒரு சுபா முதலீடுகளை கொடுக்க போகிறார் கையில இருக்கிற காசு கரைக்க போகிறார் செலவுகள் அதிகமா செய்ய வைக்க போகிறார் அது சுபா செலவுகளா ஒரு வீடு கட்டுறது ஒரு இடம் வாங்குறது ஒரு நல்லது கெட்டது செய்யறது அப்படிங்கிற மாதிரி செலவுகளா அல்லது வீண் செலவுகளாங்கிறது உங்களுடைய தசா புக்திகள் எப்படி இருக்குங்கிற பொறுத்துதான் நம்ம சொல்ல முடியும் சோ இப்படி பார்க்கும் பொழுது நம்மளுடைய அந்த மேசராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்து சனி வந்து செலவுகளுக்கு குறையில்லாமல் செய்ய போகிறாருங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும் அது ஆல்ரெடி சனி வரைய சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு குரு எப்படி இருக்கிறாருன்னா குரு மூன்றாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்த்து ஒன்பதாம் இடங்கிற அவரோட ஓவன் வீடு பாகிஸ்தானத்தை பார்த்து அதே சமயத்துல பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவையும் பாக்குறார் இது நல்ல அமைப்பு ஏன்னா ஏழாம் இடங்கிறது நண்பர்கள் பங்குதாரர்கள் கணவனா இருந்தா மனைவி மனைவியா இருந்தா கணவர்ங்கிற மாதிரி ஒரு பாவத்தை குரு பார்க்கும் பொழுது இதுவரை இருந்த சில பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் நம்ம டெய்லி மீட் பண்ற நபர்களோட இருக்கிறதுலாம் கொஞ்சம் ஆகும் கொஞ்சம் எல்லாம் விலகி கொஞ்சம் நல்ல ஒரு தெளிவு பெறும் பாகிஸ்தானத்தையே பார்க்கும் பொழுது நல்ல பாக்கியங்களும் நல்ல ஒரு அமைப்புகளும் ஒரு லக்கி பீரியட் என்று சொல்லப்படுகிற சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய அமைப்புகளும் வரும் பதினொன்னாம் இடம் என்று சொல்லப்படுகிற லாபஸ்தானத்தை பார்த்து அது ராகுவாங்க இருக்கும் பொழுது நல்ல ஒரு லாபம் வெளிநாடு சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இந்த குரு பார்வை உண்டு சனி ஒரு பக்கம் செலவுகளை கொடுக்கிறார் குரு ஒரு பக்கம் நல்ல விஷயத்தை பண்றார் ராகு பதினொன்னாம் இடத்திலும் கேது ஐந்தாம் இடத்திலும் இருந்து அது ராகு குரு பார்வை பெறும் பொழுது குழந்தைகள் குழந்தைகள் விஷயங்கள் லாபங்கள் மூத்த சகோதரர்கள் ஒரு ஒரு விஷயத்தை வந்து லாபம் பெறுவதற்காக கஷ்டப்படுவது குழந்தைகளுக்காக மென கட்டுறது அவங்களுக்காக ஃபீஸ் கட்டுறது செலவு பண்றது அது மாதிரி சில விஷயங்களும் சேர்ந்த ஒரு பேக்கேஜாக மேஷராசிக்கார மிடில் ஏஜ் பீப்புள் மேரிட் பீப்புளுக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு இதே ஒரு இளம் வயது நேரம் இருபதுல இருந்து ஒரு முப்பது வயதுக்குள்ள இருக்கிறவங்க காதல் விஷயங்கள் அந்நியர் மேல ஒரு காதல் வரக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ராகு திசை கேது திசை நடக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் நல்லா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு பொதுவா பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு கிரகத்தோட சஞ்சாரங்கள் மேஷராசிக்கு ஒரு நல்ல அமைப்பா இருக்கு அதுல சனி மட்டும் பார்த்தீங்கன்னா வெளியில உங்களை கொஞ்சம் டிராவலிங் பண்றோம் தள்ளி போகறதுக்கோ ஒரு செலவு செய்யறக்கோ அது மாதிரி விஷயத்துக்கு ட்ரை பண்ணிட்டே இருப்பார் ஸோ ஒரு பக்கம் நல்ல விஷயங்கள் நடக்குது ஒரு பக்கம் உங்களை வந்து புஷ் பண்ணக்கூடிய ஒரு கம்ஃபோர்ட் ஜோன்ல இருந்து அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு சேர்ந்த ஒரு பலன் வந்து மேசராசிக்காரர்கள் கொடுக்கணும் கொடுக்குது வம்பு வழக்குகள் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஜெயம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஏன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து சனி ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது இதுவரை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக லீகல் பிரச்சனைகள் போயிட்டு இருந்ததுல ஒரு வழியா முடியும் ஸோ அதுல கொஞ்சம் பாசிட்டிவான சில பெனிஃபிட்ஸ் வரும் சரஸ் அவுட் சைட் த கோர்ட் செட்டில்மெண்ட் அது மாதிரி விஷயங்கள்லாம் வரும் இதே மாணவர்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் டிராவலிங் படிப்புக்காக வெளி மாநிலம் வெளிநாடு போகிறது கொஞ்சம் ஊர் வீட்டு விட்டு வெளியில வந்து படிக்கிறது இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் மாணவர்களுக்கும் கண்டிப்பாக உண்டு திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்குலாம் திருமணம் டக்குனு ஒன்று ஆகுறது கடந்த மூணு வருஷமா பாக்குறவங்க ஒன்னும் அமை அமையிலாமி அப்படிங்கிறவங்களுக்கு குரு பார்வை ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால டக்குன்னு ஒரு நல்ல வரன் வந்து அமையுது இது எல்லாமே இந்த செகண்ட் ஆஃப் என்று சொல்லப்படுகிற ஜூலை ஒன்னாம் தேதியில இருந்து டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இந்த ஆறு மாதம் நூத்தி எண்பத்தி மூணு நாட்கள் அருமையான ஒரு அமைப்பாக காலகட்டமாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த கோச்சார அமைப்பு கொடுக்குதுங்க அதே சமயத்துல ராசி அதிபதியும் பாத்தீங்கன்னா சிம்மத்துல கண்ணில தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறார் அதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தான் புதன் சுக்ரன் சூரியன் பார்த்தீங்கன்னா அடுத்த ஆறு மாசம் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகளா தான் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் சனியோட சேர்றது அது மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம ஒரு மாதிரி நல்ல அமைப்புகள் இருக்கிறப்போ நல்ல ஒரு குரோத் இருக்கு அதே சமயத்துல செலவுகளும் இருக்கு பரஸ்பர உறவுகளை ஒரு நல்ல நட்புறவு கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் இருக்கு கருத்து வேறுபாடு விளங்குறது புது பங்குதாரர்கள் புது நட்பு உண்டாகிறது புதுசா ஒரு பழகுறது கல்யாணம் கை கூடுறது சுபர் விஷயங்கள் நடக்கிறது வாக்கியங்கள் கிடைக்கிறது பூர்வீகம் வர்றது அப்பா மூலமா சொத்து வர்றது பல நல்ல விஷயங்கள் உள்ள ஒரு செகண்ட் ஹாஃப் ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எத்தகைய ஒரு தசாபுத்திகள் போய்கொண்டு இருக்கிறதுங்கிறது தீர ஆராய்ந்து இந்த பலனோட சேர்த்து பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன் எப்படி இருக்க போகுதுன்னு வைத்து அது மூலமாக சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி மூலமாக நீங்கள் முடிவெடுத்து உங்களுக்கு உங்களுடைய கர்மா என்ன காமிக்குதோ அது பிரகாரம் நீங்க வாழ்க்கையை அலைன் பண்ணிட்டீங்கன்னா நல்ல வெற்றியும் பண விரயம் சமய விரயங்கள் இல்லாமல் ஜெயிக்க முடியுங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலிகள் சந்திப்போம் நன்றி வணக்கம்